அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ஏழாம் நம்பர் ஏழாம் தேதியில பிறந்தவங்க அல்லது உங்களோட பெயரோட கூட்டுத்தொகை ஏழாம் நம்பர் வரவங்க என்ன மாதிரி கோயில்களுக்கு சென்று வழிபடணும், என்ன மாதிரி திருத்தலங்களுக்கு என்ன மாதிரி பூஜை பண்ணா அவங்களோட வாழ்க்கையில கஷ்டங்கள் போகும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இப்ப நாங்க சொல்லக்கூடிய முறை வந்து எங்களோட அனுபவத்துல நாங்க பண்ணி எங்களுக்கு வெற்றி கட வெற்றி கிடைச்ச முறையை உங்களுக்கு நாங்க சொல்ல போறோம். ஏழாம் தேதி பிறந்தவங்க ஏழாம் தேதி, அதாவது மாசத்துல ஏதாவது ஒரு ஏழாம் தேதி நீங்க திருப்பதிக்கு சென்று பெருமானை வழிபட்டுட்டு அங்க ஏதாவது அன்னதானத்துக்கு உங்களால முடிஞ்ச நிதி உதவி கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட நீங்க செய்யக்கூடிய தொழில ஏதாவது ஒரு எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு வருமானம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஏழு பிரகாரங்களோட அருள் புரியக்கூடிய ஸ்ரீரங்கம், திருவண்ணாமலை, மன்னார்குடி போன்ற திருத்தலங்கள்ல ஏதாவது ஒரு புதன்கிழமை நீங்க போய் அந்த திருத்தலங்களை ஏழு முறை வழிபட்டுட்டு ஏழு விதமான உணவுப் பொருட்களை நீங்க தானமா வழங்கிட்டு வந்துட்டு இருந்தீங்கனாலும் உங்களோட வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் இருந்தால் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபட ஆரம்பிச்சிருவீங்க. அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது தடைப்பட்டு இருந்தாலும் அந்த பணங்கள் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா வர ஆரம்பிக்கும். ஏழாம் தேதி பிறந்தவங்க விஷ்ணுவை வந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப குயிக்கா முன்னேற்ற ஆரம்பிக்குவாங்க. ஸ்ரீரங்கத்துல நீங்க போய் ஸ்ரீரங்க பெருமானை வழிபட்டுட்டு ஏழாம் நம்பரை வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அந்த ஏழாம் நம்பரை நீங்க செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் ஏழாம் நம்பரை முன்னிறுத்தி நீங்க பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப குயிக்காவே அந்த ஏழாம் நம்பர் மூலியமே நீங்க வெற்றி அடைய ஆரம்பிப்பீங்க. இது வந்து நாங்க எங்க அனுபவத்துல பண்ணி பார்த்து எங்களுக்கு வெற்றி கண்ட முறையும் கூட. அதனால இது எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. மிக்க நன்றி.